Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம இந்த வார வெற்றியாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வைக்கிற கான்டெஸ்ட்டில் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த கான்டெஸ்ட் நாங்கள் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வீட்டு thottam போடுற ஆர்வம் இருக்கும், ஆனால் வாங்க முடியாது, மெட்டீரியல்ஸ் வாங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் கான்டெஸ்ட் நடத்திட்டுருக்குறோம். ஏதாவது வீட்டு thottam எல்லாருமே போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டு பொருள் வாங்குகிற ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் வீட்டு thottam போட்டு அவங்களுக்கான காய்கறிகளை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இந்த நோக்கம் வெற்றி பெற நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட வீடியோஸை. ஒவ்வொருத்தரும் அவசியம் அவங்கவுங்க குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகளை அவங்க வீட்டிலேயே விஷம் இல்லாமல் உற்பத்தி பண்ணிக்கணும். இந்த நோக்கம் எல்லாருக்குமே வரணுங்க. நம்ம ஒரு இந்த மாதிரி வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள்லேருந்து எல்லாருமே நம்ம முயற்சி பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா இயற்கை Vivasayam அப்படிங்கிறது ரொம்ப கிட்டக்க வந்துடும், நமக்கு சாத்தியமாயிரும். நார்மலாக உரங்கள் பயன்படுத்தி பண்ணுறவங்க, பூச்சி மருந்துகள் அடிக்கிறவங்க கூட மக்கள் விரும்புறதில்ல, இயற்கையை தான் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி மாறுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ இந்த வார வெற்றியாளர் யாருன்னு பார்ப்போம். எங்கள் பாப்பா ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப சூப்பருங்க. இந்த வார வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜரஞ்சனி. ராஜரஞ்சனி அவங்க ஃபோன் நம்பர், அட்ரஸ் எதுவும் எனக்கு தெரியாது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்துடும். இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் ராஜரஞ்சனி. ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நம்ம வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் தினமும் கூட ஒரு வீட்டு தோட்டத்துக்கு தேவையான பொருள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். சாரி, ராகரஞ்சனி, ராஜரஞ்சனியில் ராகரஞ்சனி பேர். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட இனி வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் அள்ளிட்டு போங்க.